மாவட்ட இந்து தமிழ் கட்சியின் மாவட்ட தலைவர் ராஜன் இந்த மாதம் தேதி நேசமணி காவல் நேசி என்பது ஒரு பெரிய ஒரு வழக்கு பதிவாரு பதிச்சார்கள் அந்த வழக்கு என்ன வழக்குன்னா செங்கம்பூர்ல வரும் அதை நான் கடத்தி கொண்டு வச்சு அடிச்சதாக அந்த டைம்ல இருந்து மூணாம் தேதி அடிச்சதாக வழக்கு போட்டுருக்காங்க நான் மூணாம் தேதி வீட்டுல தான் இருக்கேன் சிசிடி புட்டேஜி அந்த கம்பெனின் பாத்தி போன் பட்டு உங்களுக்கு அந்த வழக்கு சம்பந்தம் கிடையாது ஒரு லேடி வழக்கறிஞ்சான என்ன எழுதி கொடுத்தது எஃப்சி பார்த்து கொடுத்தது எனக்கு தெரியுன்னா அவங்க போன்பட்டு வித்தடி என்கிட்ட இருக்கு நான் வீட்டுல இருந்து சிசிடி புட்டேஜி என்கிட்ட இருக்கு அதை வந்து எஃபிதார பாத்து கொடுத்தேன் அவங்க வந்து நான் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னாங்க இன்ப என்ன சொன்னா பார்த்தா அவங்க வீட்டுக்கு போனோம் பார்த்தோம்னு பார்த்தோம் மூணு லட்சம் இல்லாட்டி ஒன்னு காலை முடிச்சு வீட உடச்சு பிடிச்சி ரெமண்ட் பண்றது சொல்லிருக்காங்க சொல்லியிருக்காரு நான் உனக்கு ரெமண்ட் பண்ணுவேன் அந்த அடுத்த ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறேன் அந்த கொடுத்துட்டு பதினெட்டாம் தேதி அவரு அவருக்கு அவருக்கு ஒரு இருபத்தாயிரம் கூட வந்து சதீஷ் நகர் போலீசார் வந்தாங்க அவங்க அக்கௌண்ட்ல ஒரு பதினாயிரம் ரூபா கொடுக்குறேன்